பிரியமானவர்களே, அன்பானவர்களே, my dear board peoples, people, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, இந்த கிழப்பயலால் மட்டும் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக ஆடுறான், ஓடுறான், குதிக்கிறான், சிரிக்கிறான், கலாய்க்கிறான், என்னென்னமோ பண்ணுறான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி தானே? அதெல்லாம் ஒன்றும் சும்மா சாதாரண விஷயம்தான். ஆமாம், அந்த இயற்கை வந்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டிய மொத்த சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லா பாட்டையும் எனக்கே கொடுத்துருச்சா அப்படின்னு சிலர் பேசுகிறாங்க. I'm hearing it. அதனால் தாத்தா மாதிரி தாத்தா வீடியோ பாருங்கள். அதெல்லாம் கலாய்ப்பு இருக்கும், அறிவு இருக்கும், சிந்தனை இருக்கும், கருத்து இருக்கும், காமெடி இருக்கும், டான்ஸு, கூத்து கீத்து எல்லாமே இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மாட்டோம் அதுக்கு செய்யக்கூடாது. என்னென்னா பணம் பின்னால் ஓடக்கூடாது. தாத்தா பணம் பின்னால் ஓட மாட்டேன். அதான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதான் என் ஆசை. Okay, please don't run behind the money. பணம் பின்னாலே ஓடாதீர்கள். தமிழ்நாடு அரசியலில் திடீர் திருப்பம். இது வந்து எதிர்பார்த்தது தான். அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு, மீண்டும் அதிமுக பாஜனதா கூட்டணியா? ஆமாம், டெல்லியில் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று சந்தித்து சால்வை அணிவித்த காட்சி. அருகில் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, SP Velumani, எம்பிக்கள் தம்பிதுரை, CV Shanmugam, Chandrasekaran ஆகியோர் உள்ளனர். சிதஸ் பாருங்கள், இந்த ஃபோட்டோகிராஃப் பாருங்கள். ஆமாம், அனைவரும் அங்கே இருக்கிறார்கள். இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ஒரு விஷயம் இதிலிருந்து புரிகிறது, கன்ஃபார்ம் 2026 ஆமாம் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். சென்னையில் 6 பெண்களிடம் அடுத்தடுத்து சங்கிலி பறிப்பு. கொள்ளையர்களை 1 மணி நேரத்தில் பிடித்த போலீஸ். விமானத்தில் தப்ப முயன்றபோது சிக்கினர். தொடர் சங்கிலி பறிப்பு, மூதாட்டிகளையும் விடவில்லை. காட்டி கொடுத்த கண்காணிப்பு கேமராக்கள். சிங்கம் பட பாணியில் கைது. நான் ஒன்று கேட்டுக்கிறேன் இந்த பத்திரிகைக்காரர்களை, இந்த சிங்கம் படம், சிறுத்தை படம், சினிமாக்காரர்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. சினிமா ஒரு லாஜிக் இல்லாத ஒரு விஷயம். பட் this is practical. ப்ராக்டிக்கலாக, ஆமாம் ஆமாம், ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயம் இது. அற்புதமான ஒரு விஷயம். போலீஸ்காரர்களை நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். இதே போலீஸ்காரர்கள் ஒவ்வொரு தெருவிலையும், ஆமாம், ஏங்க எவ்வளோ ட்ரோன் விடலாங்க. ட்ரோன் என்னங்க ஒரு 1 லட்சம் ரூபாய், ஆனால் அதை விட கம்மி ரேட்லலாம் இருக்குங்க. ஒரு 10,000 ட்ரோனை சென்னை முழுக்க சுத்த விட்டா என்ன தேஞ்சா போயிடுவாங்க. ட்ரோனுங்க, ஆள் இல்லாத ட்ரோன், வெறும் ஃபோட்டோக்கள் மட்டும் எடுக்கக்கூடியது. சங்கிலியாக இருக்கிறவன், திருடுறவன், கஞ்சா கடத்துறவன் எல்லாரையும் பிடிக்கலாங்க, ஈஸிங்க. ஃபாரின்லலாம் மக்களுக்காக அந்த நாடு வாழுது, இங்கே மக்களை மிரித்து வாழ வேண்டும்னு இந்த நாடு இருக்குது.
கண்காணிப்பு கேமராவில் சிக்கிய ஈரானிய கொள்ளையர்கள். ஆமாம், இப்போது இந்த ஈரானியர் கொள்ளையர்கள் பற்றி நீங்கள் வந்து பாப்பா, ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குங்க. அப்படியே சும்மா அப்படியே மூட்டை மூட்டையாக நகைகளை மூக்கெல்லாம் அறுத்துன்னு போடுவான், மூக்குத்தியெல்லாம் அறுத்துன்னு போடுவானுங்க. அந்த பக்கம் எங்கேயோ இருக்கானுங்க, ராஜஸ்தான் பக்கத்தில் எங்கேயோ இருக்கானுங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இவனுங்க வந்துங்க தொடர்ந்து இந்த மாதிரி செய்யறது, போகிறது வருது, போலீஸாருக்கு தெரியாமல் அங்கே இருக்கும். நம்ம உள்ளூரில் இவனுங்களுக்கு துணை போகிறவர்கள் இல்லாமல் அங்கே இருப்பாங்க. ஏங்க ட்ரெயினெல்லாம் கொள்ளடிச்சானுங்க, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த போலீஸ்காரர்கள் இந்த கட்சிக்காரர்கள் மீட்டிங்க்கு பந்தோபஸ்துக்கு போயிட்டு வெயிலில் அந்த பாவம் அந்த லேடி போலீஸார் இவங்கெல்லாம் அங்கே போயிட்டு சாவறதுக்கு அந்த கூட்டத்துக்கெல்லாம் போகிறதுக்கு வர முடியாதுயா. ஓ, நான் அங்கே அரசாங்க காவலன், நான் கடவுளுக்கு நிகராவன் காவல்காரன். நான் உன்ன மாதிரி திருட்டு பயல்கள்லாம் காவல் காக்க மாட்டேன், திருடுகிறவர்களை பிடிக்க போகிறேன்னு சொல்லி தெரு தெருவா ஓடி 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 ட்ரெயின் ஈனு பஸ் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ரயில்வே station நாங்கள் இங்கன்னு பிடிச்சா 3 மாசத்துல சென்னை சொர்க்கபுரியாக மாறிடுங்க. போலீஸ்காரர்கள் அந்த அதிகாரிகள் மேல் அதிகாரிகளை செருப்பாலேயே அடிச்சுட்டு ஓடிப்படா புறம்போக்கு எச்ச மயிறு அதிகாரி நீ அடிச்சு நொறுக்கிட்டு, இந்த மக்களுக்காக காவல்காரர்கள் உண்மையான காவல்காரராக இருந்தால் நாடு நல்லாயிடும். ஏன் இந்த ஊர் பேர் வந்து திருப்பூர். +2 தேர்வு அறையில் 6 மாணவிகளுடன் சிலுமிஷம், ஆசிரியர் போக்சோவில் கைது. இங்கே பாருங்க, நான் அவன் மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்கடா. இந்த பாருங்க, நல்லா க்ளோஸில் காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறான் பாருங்க, திருட்டு கம்நாட்டி. பாருங்க, அதாவதுங்க ஒருத்தவன் பண்ணால் சம்பவம், பல பேர் சேர்ந்து பண்ணால் கலவரம். இப்போ பாருங்கள், 6 பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவம் பெற்றோர்கள்கிட்டலாம் போய் அழுதுருக்காங்க. அப்போ 6 பெற்றோர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க பண்ணாதாங்க சம்பவம், 6 பேர் சேர்ந்து பண்ணால் கலவரம். இந்த 6 பெற்றோர்களும் இன்னும் ஒரு 20, 30, 40, 50 பெற்றோர்களும் இவனை பிடிச்சி போலீஸில் கொடுத்ததை விட அங்கேயே இவனை போட்டு தள்ளிட்டு இருக்கணும். இப்போ தான் இவன் அங்கே போய்தான் ஜெயிலுக்கு போய்தான். ஜெயிலில் அவனுக்கு சரக்கு இருக்குது, அது இது எல்லாமே கிடைக்குதுன்றாங்க. நான் நிறைய ஜெயில் கைதிகள் அது பேட்டியெல்லாம் பார்க்குறேன், எல்லாமே கிடைக்குமா உள்ள எல்லாம் எல்லாம் கிடைக்குமா. அடித்து அவனை சாவச்சு தூக்கி போட்டு ஜெயிலுக்கு போகிறத விட்டுட்டு போக்சோவா கைதான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, காமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு நண்பர் சவுக்கு மீடியா சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட அந்த மிக கொடூரமான அவமானம், அந்த நான் வீட்டில் அந்த மலம் கட்டில் கிட்டில் சாமி அறையிலெல்லாம் போய் அந்த இதை பீயில் அந்த பீ தண்ணி அதை கொட்டியிருக்காங்க. அந்த மாபெரும் கொடூரம் இது. நான் பொதுவாகவேங்க, இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறீங்கனாக்க உங்கள் வீடியோ பார்க்குறத விட உங்கள் வீடியோ கீழே உங்கள் கருத்துக்கு எவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை தான் போய் பார்ப்பேன். அந்த 100 பேர் 200 பேர் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதெல்லாம் போய் படிப்பேன். அப்படி படிக்கும் பொழுது ஏகப்பட்ட விஷயம் அப்படி நான் பார்த்தேன். நிறைய தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள், தனிநபர்கள் கூட இந்த செயலுக்கு வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அயல் நாடுகள் சில நாடுகளில் வந்து தமிழ்நாடை மிக கேவலமாக விமர்சித்திருக்கிறார்கள். ஸோ இனி தமிழர்கள் வந்து அந்த பக்கம்லாம் எங்கேயாவது போனாக்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அவமானம். இப்படி ஒரு சம்பவங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் உலகில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்து விட்டது. இதை அயல் நாடுகள் நிறைய பேர் வந்து இதை வந்து கண்டிக்கிறார்கள். இது வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து ரொம்ப ரொம்ப அல்ப சுல்பமாக நினச்சி அப்படியே விட்டுச்சு. யாரோ 2 பேரை மட்டும் பிடிச்சி வச்சுன்னு இருக்குது, அவங்களையும் சீக்கிரமாக விட்டுருவாங்க. அது தெரியும். ஏன்னா இது திராவிடர் முன்னேற்ற கழகமாக திருடர்கள் முன்னேற்ற கழகம். அந்த திருடர்கள் முன்னேற்ற கழகம் வந்து ரொம்ப குயிக்காக 2026க்கு முன்னாலே இவங்க காணாமல் போயிடுவாங்க. இந்த திமுக தொண்டர்கள் அடிமட்ட அந்த அடிமட்ட திருட்டு பசங்க எல்லாருமே காணாமல் போயிடுவானுங்க. ஒரு வேளை 2026இல் வேறு ஆட்சிகள் ஏதாவது வந்தால் தயவு செஞ்சு திமுக காரங்களே நாட்டை விட்டு எங்கேயா ஓடிடுங்க. இல்லை ஊடு ஊடாக வந்து தொரத்தி தொரத்தி ஒதிப்பானுங்க பிள்ளைங்க. இந்த காலத்து பிள்ளைங்க, அதுவும் உன் பிள்ளையே உன்னை ஒதிக்கும். திமுக காரனே, உன் புள்ள உன் பொண்ணே உன்னை தொருத்தி தொருத்தி அடிக்கும் நிலை 2026இல் உருவாகும். ஜாக்கிரதையாக இருந்துங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மாரடைப்பால் மரணம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல். பாரதி ராஜாவுடன் மனோஜ், மனைவி மற்றும் மகள்களுடன் மனோஜ். See this photograph. ஒரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் ஆஃபீஸ், that means நான் சொல்வது 2000, அதாவது 25 வருடங்களுக்கு முன்பு எங்கள் ஆஃபீஸ் 4வது மாடி, பார்சன் காம்ப்ளெக்ஸ், ஜெமினி காம்ப்ளெக்ஸ் சொல்லலாம், இல்லை ஜெமினி ஸ்டுடியோ அந்த மாதிரி கூட சொல்லலாம். 4வது மாடி. எங்கள் டைரக்டர் ஆஃபீஸ் கே ராஜேஸ்வருடைய அசிஸ்டன்ட் தான் நான். எங்கள் ஆஃபீஸ் எதிர் ஆஃபீஸ் தான் பாலா ஆஃபீஸ். சேது படம் அவன் பெட்டியில் முடங்கி கிடக்கு, படம் ரிலீஸே ஆக முடியாமல் அது அப்படியே பெட்டியில் இருக்குது. எங்கள் பால்கனியிலேருந்து பார்த்தாக்க, எங்கள் பால்கனியிலேருந்து பார்த்தா பாரதி ராஜா அவங்க வீடு, அவங்க ஆஃபீஸ் தெரியும். நான் டெய்லி வந்து நான் மனோஜ் பார்ப்பேன். பட் பழக்க வழக்கம் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம எங்கள் டைரக்டர் கே ராஜேஸ்வர் டைரக்ஷனில் அடுத்தது நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் 2000இல் 25 ஆண்டுகளுக்கு முன்பு. அதில் ஹுசைனி அவர்கள் நேற்று இறந்து போனாரே, ஹுசைனி பலதரப்பட்ட கலைகளில் சிறந்தவர். அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். நானும் அவரும் நடிச்சிருக்கோம். அடுத்தது நீ அந்த சீரியல் பேர். இந்த இருவரும் ஆமாம், ரெஸ்ட் இன் பீஸ். ஆமாம், இறைவன் இடத்துல போயிருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்வை அங்கே மேலு உலகத்தில் ஆண்டவர்களோடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தனை, ப்ரேயர் செய்கிறேன். Thanks. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, தலைவன் என்பவனும் வளர்ச்சி என்பதும் ஒரு தனி மனிதனிடம் உருவாகிறது. இப்போ உலகத்தில் 195 நாடுகள் இருக்குதுங்க. 195 நாடுகளையும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோமா? நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன், அதை விட்டுருக்கேன். ஸோ ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் 195 நாடுகள் இருக்கா? அந்த 195 நாடுகளில் உள்ள அந்த நாடு, அந்த மக்கள், அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய சித்தாந்தம், அவங்க எதற்காக வாழுகிறார்கள், அவரவர் மக்களுக்காக வாழுகிறார்களா, அப்படி தான் வந்து யோசிக்கணும். அப்படி பார்க்க போனால் 195 நாடுகள்லையும் அந்த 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 நபர்கள், மக்கள் வந்து தன்னை ஈன்றெடுத்த அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா, பாட்டி ஈட்டி அதை கூட தெரிந்து வைத்திருக்கவில்லை. சொந்த மனைவி மக்களை கூட அவர்களுக்கு தெரியவில்லை. பணம் பின்னாலே ஓடுறாங்க. எங்கே பார்த்தாலும் அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், முளமாரித்தனம், முடிச்சு ஒருத்தனம், நாடு எல்லா நாட்டிலையும். எங்க ஜப்பான் கிட்ட அமெரிக்கா கடன் வாங்கி இருக்குதுங்க. நம்ம 9.5 லட்சம் கடன் வாங்கி இருக்கிறோம். 9.5 லட்சம் நீயும் நானும் தான் அடைக்கணும். கவர்மெண்ட்லாம் அடைக்காது. கவர்மெண்ட்டுக்கு நம்ம தானங்க முதலாளி, நம்ம தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், போகிறோம், வரி என்ற பேரில் நம்ம தான் அவங்களுடைய முதலாளி. ஆனால் அவங்க நம்மளை அப்படியே நடத்துகிறாங்க, நம்மளை அடிமட்ட முட்டாளாகும். காரணம் ஒரு தனி மனிதன் தான். ஒரு தனி மனிதனுடைய தவறு. தான் யார், தன்னுடைய சித்தாந்தம் என்ன, தன்னுடைய கொள்கை என்ன, நம்ம எந்த நாட்டில் வாழுறோம், நம்ம மக்கள் என்ன அடிப்படையில் எந்த சித்தாந்தத்தை நோக்கி எதன் பின்னால் ஓடுறாங்க என்பதை கூட தெரிந்து இல்லாமல் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்கிறது எப்படிங்க வளர்ச்சி ஆகும்? தயவுசெய்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. நான் வேணால் 195 நாடுகள், அந்த நாட்டின் கொடிகள், அப்புறம் அந்த அந்த ஒவ்வொரு நாட்டினுடைய ஃபோன் நம்பர் வேணால் நான் கூகுளில் கேட்டு உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. தமிழ் அப்படி தமிழ்நாடு சென்னை அப்படி ஏதாவது ஒன்று இருக்குதான்னு கேட்டால் அவனுக்கும் தெரியாதுங்க. நமஸ்தே இந்தியாவா அப்படி தான் கேட்பான். இந்தியா, we are Indians, புரியுதுங்களா? ஒரு இந்தியனாக இருப்பதில் ப்ரௌடு கொள்ளுங்க. ஒரு இந்தியனாக இருப்பதற்கு சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு அடிச்சுக்கிறது, போகிறது, கூட்டம், குலைச்ச, ஐயோ, this is too bad. இது அழிவை தந்து விடுங்க, இது அழிவை தந்து விடும். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், வாலிப பெண்களை, இளைஞர்களே, தயவு செஞ்சு உங்கள் அப்பா, உங்கள் அப்பாவுடைய அப்பா, அவருக்கு அப்பா, அப்புறம் உங்கள் அம்மா பேர், உங்கள் பாட்டி பேர், உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, இதை யோசி. நீ இதை யோசித்தாலே போதும், நாடு நல்லாயிடும். ஒவ்வொரு குடும்பமும் இதே மாதிரி யோசிச்சு பாருங்களேன், அப்போது உலகம் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ வளர்ச்சி என்பது உன்னிடம் இருக்கிறது. தலைவன் உன்னில் உருவாகிறான். நீ தேர்ந்தெடுப்பவன் தலைவன் அல்ல, நீதான் தலைவன்.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, மெயினாக சில்ட்ரன்ஸ், நேற்று நான் வந்து கேமரா பற்றி எதுவும் பெருசாக சொல்லலை. பட்டு பார்த்தீங்கன்னாக்கா பா, ஐயோ ஏகப்பட்ட, ஐயோ 15,000 20,000 வியூஸ் மேலே போயிருக்கு. ஸோ 20,000 வியூஸ்ன்றதெல்லாம் வந்து நான் 9 வருஷமாக யூடியூபர். நான் எனக்கு மிஞ்சி போனால் 100 200 வியூஸு பெரிய விஷயம். இத்தனையும் 50 வீடியோ போடுவேன். பட் நான் I wants to thanks to all. ஆமாம், எவ்வளோ 15,000 பேர் மேலே எல்லோருக்கும் நன்றி. இன்றைக்கி நான் கொஞ்சம் கேமரா பற்றி சொல்லலான்னு இருக்கேன். So how to handle camera, அந்த மாதிரி கேமராவுடைய பயன்கள் என்ன, அதை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஆமாம், என்னதான் இன்றைக்கி வந்து ஆள் ஆள் கையில் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருந்தாலும், ஆமாம், டிஎஸ்எல்ஆர் is DSLR தான். ஆமாம், அதுக்கு வந்து நான் சொல்கிறது எப்படி ஆப்ரேட் பண்ணோம், அந்த பட்டன்ஸ் எல்லாம் பற்றி, ஷட்டர்ஸ் பற்றி, அப்புறம் அது பற்றி சொல்கிறேன். Wait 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 wait. அன்பானவர்களே, இந்த டிஎஸ்எல்ஆர் கேமரா பேர் வந்து Nikon D7200. இன்னும் இந்த கப்பு நான் கழட்டல. This is வந்து ரிஃபண்ட் ஒலி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கவர் பண்ணணும். This is cap, like cap. அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் நான். இதோ பார்த்தீங்களா, இது this is shutter button. இதோ இருக்கு பாருங்கள், இதுதான் ஷட்டர் பட்டன். ஸோ இங்கே தனியாக உங்களுக்கு வீடியோவுக்கு ஒரு ரெட் சின்ன மார்க் இருக்குதா, வீடியோ, ஆமாம், வீடியோ பர்பஸ்க்கு இது. அப்புறம் தென் ஆஃப்டர் பஸ் இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு ரவுண்டாக ஒரு திங் இருக்கா, ஸ்க்ராலிங் டைப். இது வந்து உங்களுக்கு வந்து அப்ரக்சர் அண்டு வந்து கண்டினியூஸ் ஷார்ட்ஸு, அப்புறம் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இது இருக்குது. இது உங்களுக்கு போக வேண்டாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஷேப் இப்படி தான் இருக்குது. இதுக்கு பேர் வந்து பாடி, இந்த லென்ஸ், ஏகப்பட்ட ஒரு 50 வகையான லென்ஸுகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, எனக்கு சிறு வயதில் இருந்தே கேமரானா அவ்வளோ பிரியம். நான் நிறைய கேமராக்கள் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆமாம், இல்லை, இப்போது இது ஒரு 12 இயர்ஸ்க்கு மேலே இது நான் வச்சுருக்கேன். 7200. ஆமாம், ஆயிடுச்சு, ஒரு 10 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு நான் இது வாங்கிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு கேமரா ஒன்று விட்டுருக்காங்க. அது பாருங்கள், சீரியஸ் பேப்பர், இன்னைக்கு பேப்பர் இது பார்த்தீங்களா? பாருங்கள், அது வந்து D7500. அது விலை கூட இருக்கும், அது போட்டிருப்பாங்க. இதுக்கு அப்புறம் அந்த மாடல் இது, இதுக்கப்புறம் அந்த மாடல். பட் அது எந்த அளவுக்கு இருக்குது நமக்கு அதை பற்றி தெரியாது. But this is super one. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிக்கானில் ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கெனான் கினான் ஏகப்பட்ட கேமராஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் கெனான் அந்த மார்க் 4லலாம் சீமா படம்லாம் எடுத்திருக்காங்க. சொல்கிறேன், இது இப்போ 54 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னால், வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னால், ஆமாம், டிஎஸ்எல்ஆர் கேமராஸ் பற்றி நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அதுக்கு முன்னால் போய் நம்ம நிற்கிறோன்னா அது அப்படியே காட்டும், நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே காட்டும். பட் கேமராஸ் அப்படி கிடையாது. நல்லா நேரில் நல்லா அழகாக இருப்பான். ஆமாம், கேமரா வந்து ரொம்ப கேவலமாக காட்டிடும்.
ஆமாம், நேரில் ரொம்ப கேவலமாக இருப்பான், கேமரா ரொம்ப அழகாக காட்டிடும், ரொம்ப செமையாக காட்டும். அதான் அந்த ஃபோட்டோஷாப் அது லொட்டுலாம் நான் கிராஃபிக்ஸ் படிச்சிருக்கேன். நான் 2 இயர்ஸ் கிராஃபிக்ஸ் முடிச்சிருக்கேன். நான் எந்த ஏகப்பட்ட வீடியோக்கள் நானே வந்து க்ரீன் மார்ட்டில் வந்து ஏகப்பட்ட டபுள் ஆக்டு ட்ரிபிள் ஆக்டு அந்த மாதிரி நானே ஆக்ட் பண்ணி நானே எடுத்துக்கிட்டு இருந்த கேமரா பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கேன். This camera ஆகிடும் பா மோர் தென் 10 இயர்ஸ் எங்கிட்ட மாடு மாதிரி எனக்கு இது வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குது. என்னென்னா நிகான் பொறுத்த வரைக்கும் வீடியோஸ் வந்து ஃபோட்டோகிராஃபி செம்மையாக இருக்கும். நான் கெனான்லாம் வந்து அது வந்து தட்ஸ் அது நம்ம RPG, இது வந்து நம்ம இந்தியாவுக்கு this is Nikon தான் பெஸ்ட்டு. ஃபாரினுக்கு கெனான் it's okay. சரி, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், இது லாங் ஆயிடுச்சு. அப்புறம் அன்பானவர்களே, இது பார்த்தீங்களா? ஸோ சி this one, இது அந்த ஃப்ளாஷ், இங்கே வந்து அந்த ஃப்ளாஷ் சொருவிக்கலாம். தென் அவுட் இது பாருங்கள், இதோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சி ஒரு 3 இது இருக்குதா? அந்த இந்த கார்டை வந்து நீங்கள் அப்படி what is it, இது நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டா சி இதோ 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 நல்லா பாருங்களேன், அதை நான் திறந்து காட்டுறேன். சி தெரியுதுங்களா உங்களுக்கு? டிவியில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து what is it, wifi இருக்குது. அப்புறம் வந்து வைப்ரேட் ஆன், அந்த ஷேக் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ மெனுவில் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சி சி this, இதோ இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இதோ ஆமாம், அது டிஸ்பிளே, அந்த மெனு. ஒன்ஸ் நீங்கள் மெனுவில் போயிட்டீங்கனாக்கா தென் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன பிள்ளைங்ககிட்டலாம் கொடுக்கக்கூடாது. என் பிள்ளைங்களுக்கு நான் நிறைய பிள்ளைங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இல்லை வாழ் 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 வாழ்னு கத்துவேன். பப்ளிக் பிளேஸ்லலாம் நான் ஷூட் பண்ணும்பொழுது வந்து என் பிள்ளைங்க பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் நான் பண்ணுவேன். எனக்கு வயசாகிடுச்சு இல்லை. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஃபோட்டோ பிரியர்கள் எல்லோருக்கும் நான் சொல்வது ஒன்று தான், யார் வேணும்னாலும் ஃபோட்டோ எடுக்க முடியும். பட் நீங்கள் ஒர்க் ஷாப்க்கு கூப்பிட்றாங்க, மாதத்தில் 4 கிளாஸ் தான், ஒரு மாதத்துக்கு 5000 அப்படி சொல்லுவாங்க. 5 வருஷம் ஆனாலும் you never learn photography. Photography videos என்பது வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் ஒரு 10 லட்சம் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். இன்னும் சொல்ல போனால் என் கேமரா வந்து செத்து போன பறவைகள், குருவிகள், ரோட்டில் கிடக்கிற நாய், அந்த மாதிரி. ஏன்னா அப்படியே வந்து அதை தான் நம்ம ஃபோட்டோஷாப்பில் போட்டு என்ன பண்ண மாட்டோம், டிசைன் பண்ண மாட்டோம். மீதி எந்த கர்மம் முடிச்ச மூஞ்சை ஏற்றாலும் அவன் நடிகை ஆகட்டும், எந்த மயிராக கூட ஆகட்டும், ஆமாம், உலக அழகி கூட சரி, ஆமாம், ஃபோட்டோ எடுத்தால் போய், ஆமாம், ஃபோட்டோ கேமராவில் எடுக்கக்கூடிய DSLR எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே ஃபோட்டோஷாப்பில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் தான் முடியும். ஒரு நடிகையை ஒரு நாள் பூரா 3 ஸ்டில் கூட எடுக்க முடியாது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அப்புறம் முக்கியமாக அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்ட் அந்த வீடியோ லவ்வர்ஸ், உங்களுக்கு முக்கியமாக கேமரா ஹேண்டில் பண்ணும்போது எலக்ட்ரானிக்ஸ்க்கு எல்லாமே வந்து வாட்டர் தான் விரோதி, எனிமி. இன்னும் தண்ணி தான், தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இது வந்து நான் நிறைய வெள்ளம் அந்த மாதிரி டைம்லலாம் நான் போய் எடுத்திருக்கேன். நிறைய பயங்கரமாக நெஞ்சிடும், ஃபங்கஸ் ஏறிடும். ஸோ அது ஃபங்கஸ் வந்து சரி, 4 லென்ஸ் நான் வச்சுருக்கேன், 4 லென்ஸையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ டிஎஸ்எல்ஆர் கேமரா யூஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் அது கொடுக்காதீங்க. நிறைய நம்ம மெனுவிலாரெல்லாம் நான் போவே இல்லை, நிறைய விஷயம் நான் சொல்லலை. உங்களுக்கு புரியும் இருந்தால் மறுபடியும் கேமரா பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் டைம் ரொம்ப ஆயிடுச்சு. I have to go, I wants to go to my work. So நான் இதை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. Whatever you, what kind of question you wants to ask me, ask. நீங்கள் எந்த கேள்வி வேணால் கேளுங்க. I can answer for it, right? Thank you.